நமஸ்காரம். ஏழுமலையான் ஸ்ரீனிவாசன் கோவிந்தன் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பதற்காக தானாக தேர்ந்தெடுத்த மலை திருமலை. அந்த திருமலையிலே கால் கடுக்க நின்று கொண்டு பக்தர்களின் வரவை எதிர்பார்த்து அவர்களுடைய தேவைகளையெல்லாம் குறைவில்லாமல் பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றான் ஸ்ரீனிவாசன். 2 நாட்களுக்கு முன்னால் நம் செவிகளில் கேட்கக்கூடாத ஒரு செய்தியை நாம் கேட்டதால் நாம் அனைவரும் மனம் கலங்கி இருக்கின்றோமே. இதனால் ஸ்ரீனிவாசனின் கீர்த்தி குறைந்ததா? ஸ்ரீனிவாசனின் மனம் கோணியதா, வருந்தியதா? இனி நாம் செய்ய வேண்டியது என்ன? ஆழ்வார் கூறியபடி அவன் உலகமுண்ட பெருவாயன். ஊழி காலத்திலே இந்த பிரபஞ்சம் முழுவதையும் தன்னுள்ளே அடக்கி பிரளயம் முடிந்த பிறகு பத்திரமாக திருப்பிக் கொடுத்து அதோடு இல்லாமல் சிருஷ்டியை உருவாக்குபவன். உலகத்தையே தனக்குள்ளே உண்டு காத்தவனுக்கு மேற்கண்ட செய்கையால் எந்த அபகீர்த்தியும் நிகழ்ந்திருக்க முடியாது. எனவே நம் ஸ்ரீனிவாசனின் புகழும் கீர்த்தியும் மென்மேலும் ஓங்கி வளரத்தான் போகிறது, வளர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவன் ஸ்வயம் பிரகாசமானவன், பரிசுத்தமானவன். எனவே அவனுக்கு அபகீர்த்தி ஏற்பட்டு விட்டதோ என்கின்ற ஐயப்பாடு நமக்கு வேண்டாம். ஸ்ரீனிவாசன் மனம் வெதும்பி இருப்பானா என்றால், கலியுகத்திலே அர்ச்சாவதாரத்தில் இருக்கக்கூடிய பகவானை காக்கும் பொறுப்பு பக்தனுக்கு தான் இருக்கின்றது. பகவான் ஒரு விரதம் ஏற்படுத்தி கொண்டு தன்னைத்தானே காத்து கொள்ளாமல் அந்த பொறுப்பை பக்தனுக்கு கொடுக்கின்றான். எனவே மேற்கண்ட நிகழ்வால் நாம் உணர வேண்டியது என்ன என்றால், அந்த பகவானை காக்கும் பொறுப்பு சற்றே வழுவி இருக்கின்றதோ, அதனால் ஒரு தாய் ஒரு பிள்ளையிடம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த பிள்ளை சரியாக செய்யாவிட்டால் ஒரு தாய் எப்படி சற்றே வருத்தப்படுவாளோ அப்படிப்பட்ட ஒரு வருத்தம் பகவானுக்கு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் எல்லா உணர்ச்சிகளுக்கும் அப்பாற்பட்டவன் பரமாத்மா, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த நிகழ்வின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது, இன்னும் பொறுப்புடனும் அதிக கவனத்துடனும் நாம் இருக்க வேண்டும். சரி, இப்பொழுது நாம் செய்ய வேண்டியது என்ன? நமக்கு தோன்றும், நாம் எங்கேயோ இருக்கின்றோம், சக்தியற்றவர்களாக இருக்கின்றோம், நம்மால் என்ன செய்ய முடியும்? செய்ய முடியும். இதோ சற்றே கண்களை மூடிக்கொள்ளுங்கள். உள்ளே நுழைகின்றீர்கள், கோவிலுக்குள் நுழைகின்றீர்கள், திருமலை கோவிலுக்குள் நுழைகின்றீர்கள், ஸ்ரீனிவாசனின் இருப்பிடத்திற்குள் நுழைகின்றீர்கள், கோபுரத்தையும் தாண்டி விட்டீர்கள். இதோ சற்றே இடப்புறமாக செல்கின்றீர்கள். அந்த வரிசை சற்றே வலப்புறமாக திரும்புகின்றது. மெதுவாக முன்னேறுகின்றீர்கள். பாதை சற்றே உயரமாக செல்கின்றது. ஏடுகொண்டலவாடா வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா என்னும் ஒரு சப்தம் எங்கேயும் கேட்கின்றது. மெதுவாக இடப்புறமாக திரும்புகின்றீர்கள். அதோ அதோ தூரத்தில் ஸ்ரீனிவாசன் தெரிகின்றார். குறையொன்றும் இல்லாத கோவிந்தன் தெரிகின்றார். கண்களில் நீர் திரையிட பக்கமாக செல்கின்றீர்கள். இன்னும் பக்கம், இன்னும் அருகில் செல்கின்றீர்கள். கண் இமை மூடாமல் ஒரு நொடி அவரை பார்க்கின்றீர்கள். பாதாதி கேசமாக பார்க்கின்றீர்கள். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின் ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சசன்னியமும் பல்லாண்டே என்று கூறி அவன் இருதய கமலத்தில் இருக்கக்கூடிய அந்த தாயாரையும் பார்க்கின்றீர்கள். சங்கு சக்கரங்களை பார்க்கின்றீர்கள். மெதுவாக அவனுடைய திருமுக மண்டலத்தை பார்க்கின்றீர்கள். பார்த்து கொண்டே இருக்கின்றீர்கள். சற்றே முருவதிக்கிறான். உங்களை பார்த்து சற்றே சிரிக்கின்றான். ஐயனே, உமக்கு எந்த தீங்கும் நேரக்கூடாது என்று பெரியாழ்வார் தன்னுடைய மாப்பிள்ளையான ஸ்ரீனிவாசனை பார்த்து சொன்ன மாதிரி நீங்களும் சொல்கின்றீர்கள். பகவானே, நம்மையெல்லாம் காப்பவனே, நம்முடைய அனைத்து விதமான கஷ்டங்களையும் தீர்ப்பவனே, ஒரு 1.25 ரூபாய் முடிந்து வைத்தால் அதற்கு கட்டுப்பட்டு என்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுபவனே, உனக்காக இப்படி நடந்தது. அந்த பாவத்தை செய்தவர்கள் அவர்களை நான் ஏன் நினைக்க வேண்டும் ஐயனே? ஐயனே, உனக்கா இப்படி நிகழ்ந்தது? அந்த பழி உன்னிடம் வராமல் நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்பா என்று கூறுகின்றீர்கள். தலையாட்டி ஆமோதிக்கிறான். ஆம், இப்பொழுது முக்கியமான ஒன்றை நீங்கள் செய்கின்றீர்கள். மானசீகமாக அந்த ஸ்ரீனிவாசனுக்கு ஒரு காப்பு கவசம் போடுகின்றீர்கள். என்னுடைய பக்தி என்னும் காப்பை உனக்கு இடுகின்றேன் ஐயனே. எந்த விதமான அபகீர்த்தியும் உனக்கு நேரக்கூடாது. என்னுடைய பக்தியானது உன்னை எப்பொழுதும் காத்துக்கொண்டே இருக்கும் என்று கூறி நம்மை காக்கும் இறைவனை நாம் பக்தியால் காப்போம் என்று உறுதி கூறுகின்றீர்கள். மனம் தெளிவு பெறுகிறது. மெதுவாக வெளியே வருகின்றீர்கள். வலம் வந்து கோவிலுக்கு வெளியே சென்று லட்டு பிரசாதத்தையும் வாங்கி எந்த தயக்கமும் இல்லாமல் அந்த லட்டை ஸ்வீகரிக்கின்றீர்கள். அவனுடைய ராஜாங்கத்திலிருந்து வந்த லட்டு. நமக்கு இப்பொழுது எந்த தயக்கமும் இல்லை அந்த லட்டை ஏற்றுக்கொள்வதில். மெதுவாக நீங்கள் அமர்ந்த இடத்திலிருந்து இப்பொழுது கண் திறக்கின்றீர்கள். ஒரு உறுதிப்பாடு உங்கள் மனதில் தோன்றுகின்றது. இருக்கும் இடத்திலிருந்து பகவானுக்கு ஒரு காப்பாய், ஒரு பாதுகாப்பாய் இருக்கின்றோம் என்கின்ற எண்ணம் இப்பொழுது தோன்றுகின்றது.
பகவானே, என்றென்றும் உன் சேவகமே ஏற்றிப் பறைகொள்வோம் என்று கூறி, நீ குறையொன்றுமில்லாத கோவிந்தன் என்று கூறி, நெடுஞ்சாண் கிடையாக அவன் இருக்கும் இடம் நோக்கித் தொழுது அவனை காணும் நாள் என்றைக்கு வருமோ என்று கூறி, ராமானுஜ சம்பிரதாயத்திலே வர்த்ததாம் அபிவர்த்ததாம் இன்று போல் என்றும் தழைக்க வேண்டும், பகவானின் கீர்த்தி திக்கெட்டும் பரவ வேண்டும் என்று அவன் தாழ் பணிகின்றீர்கள். ஓம் நமோ வெங்கடேஷாய.